பாவம் செய்யாத பரிசுத்தராக வாழ்ந்தார்.
பாவம் செய்யாத அவர் பரிசுத்தராய் வாழ்ந்தார்.
இந்த உலகத்திலே யாராவது அவரை கை நீட்டி சொல்ல முடியுமா,
இந்த உலகத்தில் யாராவது ஒரு கைதியை சொல்ல முடியுமா
இவர் இந்த தப்பு செஞ்சார் சொல்லி?
இவர் இந்த தப்பு செய்தார சொல்லி?
இல்லைங்க, பரிசுத்தரா வாழ்ந்தார்.
இல்லைங்க, அவர் பரிசுத்தராய் வாழ்ந்தார்.
அந்த பரிசுத்த தெய்வம் தான்
அந்த பரிசுத்த தெய்வம் தான்
உங்களையும் என்னையும் மீட்கும்படியாக
உன்னை என்னை மீட்கும்படியாக
தன்னுடைய ரத்தத்தை சிலுவையிலே சிந்தினார்.
ரத்தத்தையே சிலுவையிலே சிந்தினார்.
அன்பான நண்பா, வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்
அன்பா நண்பா, வேதம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம்
சகல பாவங்களை நீக்கி நம்ம சுத்திகரிக்கும்.
சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
அன்பான நண்பனே, சட்டை அழுக்காச்சுன்னா துவைச்சு போட்டுக்கலாம்.
நண்பனே, சட்டான ராஜ்யம் தோத்து போட்டுக்கலாம்.
ஆனா உள்ள அழுக்கா இருக்குதே, சிந்தனை அழுக்கா இருக்குதே, இந்த அழுக்கை எங்க போக்குறது?
உள்ள அழுக்கா இருக்கு, சிந்தனை அழுக்கா இருக்கு, எங்க அதை போக்குறது?
இந்த பாவத்தை எங்க தீக்கிறது?
அந்த பாவத்தை எங்கப்பா தீக்கிறது?
இந்த உலகத்துல காசு இருந்தா போதுங்க,
ஐயா, காசு தான் உலகத்துல காசுனா போதும் ஐயா, எதான விலை குத்து வாங்கலாம்.
எதை வேணா விலை கொடுத்து வாங்கலாம். ஆனா பாவ மன்னிப்பு வாங்க முடியுமா?
ஆனா பாவ மன்னிப்பு வாங்க முடியுமா?
பரிசுத்த வாழ்க்கை வாங்க முடியுமா?
பரிசுத்த வாழ்க்கை வாங்க முடியுமா?
அந்த நீங்க விலை கொடுத்து வாங்க முடியாததுதான்
அது விலை கொடுத்தமா வாங்க முடியாது என்றால்
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இலவசமாக கொடுக்கிறார்.
அதே இலவசமாய் கொடுக்கிறார்.
அன்பான நண்பனே, இன்றைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் ஆயத்தமாக இருக்கிறது.
அன்பான நண்பனே, இன்றைக்கான இயேசு கிறிஸ்து ரத்தம் ஆயத்தமா இருக்கிறது.
உன்னுடைய பாவங்களை மன்னிக்க, உன்னை பரிசுத்தப்படுத்த, உன்னை அந்த பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியுள்ள பிள்ளையாக மாற்ற
உன்னுடைய பாவங்களை மன்னிக்க, உன்னை பரிசுத்தப்படுத்த, உன்னை பரலோக ராஜ்யத்தை தகுதியுள்ள பிள்ளையை மாற்ற
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் ஆயத்தமாக இருக்கிறது.
அந்த இயேசு கிறிஸ்து ரத்தம் ஆயத்தமா இருக்கிறது.
உன்னை அன்பாக அழைக்குது.
உன் அன்பா அழைக்குது.
இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை பாவ கயிறுகளாலே கட்டப்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு அநேகோட வாழ்க்கை பாவ கயிற்றினால கட்டப்பட்டிருக்கிறாங்க.
ஓ, ஒரு ஒரு சந்தோஷமா வாழ முடியல, நிம்மதியா வாழ முடியல.
சந்தோஷமா வாழ முடியல, நிம்மதியா வாழ முடியல.
பாவத்தின் தண்டனை மனிதர்களை சாகடித்துக் கொண்டிருக்கிறது,
பாவத்தின் தண்டனை மனிதர்களை சாகடித்துக் கொண்டிருக்கிறது, அது அமைத்துக் கொண்டிருக்கிறது, வாழ முடியல.
அமிழ்த்துக் கொண்டிருக்கிறது, வாழ முடியல. அன்பானவர்களே, இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன் வாழ்க்கையில வரும்போது உன்னை கட்டி வைத்திருக்கிற கயிறுகளை அறுக்கும்,
அன்பானவர்களே, அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் வாழ்க்கையில வரும்போது கட்டி வைக்கிற கைகளை அறுக்கும்,
உன்னை பரிசுத்தமாக்கும், உன்னை வாழ வைக்கும்.
பரிசுத்தமாக்கும், வாழ வைக்கும்.
இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உன்னை அன்பாக அழைக்கிறார்.
இயேசு அன்பா அழைக்கிறார்.
வாங்க, நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி சொல்றார்.
வாங்க ஆசீர்வதிப்பேன் சொல்லுகிறார்.
உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய போகிறோம்.
உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்வோம்.
வாருங்கள், உங்களுக்காக பிரார்த்தனை செய்வோம்.
வாருங்கள், உங்களுக்காக பிரார்த்தனை செய்வோம்.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.